ஆமா, என்ன செய்ய போறோம்னா நாட்டுக்கோழி செட்டிநாடு கிரேவியும் வெள்ளை பெப்பர் கிரேவி செய்யறோம். எப்படி
மாப்ள,
சுடு சுடுது, சுடு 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 அங்கிள். அங்கிள் அதை எடுத்துனாங்க அங்கிள், அந்த பாடிங்களெல்லாம் எடுத்துனாங்க.
2,000 years later.
நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. சின்ன சின்னசாக கிரேவிக்கு குழம்புக்கு வெட்டி எடுத்துக்கலாம்.
1 hour later.
வெங்காயம் இருக்கு, பச்சை மிளகாய் இருக்கு, பக்கம் புளி இருக்கு, பூண்டு இருக்கு, உப்பு இருக்கு. அப்படியே பாருங்க, நம்ம அண்ணா இருக்காரு,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சமையல் மாஸ்டர் ஒருத்தர் இருக்காரு. அப்போ அப்படியே பாருங்க, எல்லாரும் தெரியுறாங்களா? அங்க பாதியெல்லாம் இல்லை. அங்கிள் அங்கிள் ஒண்ணுமே செய்யாம சும்மாவே சுத்துறாரு பாருங்க.
ஏன் இப்படி காப்பு விடாம அடிக்கிற?
ஒரிஜினலா செக்கில் ஆட்டுன ஒரிஜினல் கல்லெண்ணெய்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
1 கிலோ கறிக்கு.
ஏங்க நில்லுங்க, ஏங்க போறீங்க?
கடலெண்ணெய் ஊத்தியாச்சு. பட்டை லவங்கம், அடுத்தது பட்டை லவங்கம் போடுறோம். லவங்கம் எல்லாம் போடுறோம். ரெண்டு கோழிக்கும் கொஞ்சம் மசாலா எடுத்துக்குவோம் அதுக்கும்.
போட்டு எதையும் எடுத்துடாதீங்க.
அடுத்தது வெங்காயத்தை போடுறோம். கிண்டுனா
A few moments later.
அரைச்சிக்கிட்டு வந்த வாட்டி போட்டு வாங்குறது எண்ணெய் ஊற்றி.
சும்மா விறகு வைக்காதுண்ணா, எடுக்க முடியாது, வணங்கிட்டு கை பிடிக்க முடியாது. அப்புறம்
என்ன இன்னும் வணங்கலை, இன்னும் போட வேண்டியது இருக்குது இல்லைண்ணா.
ஆனா உங்களுக்கு மட்டும் இல்லை, யாருக்கு சொன்னாலும் இந்த அடுப்பு எரிய விடுறது உங்களுக்கு தெரியாது. கேஸ் இருக்கிறவங்க.
1 hour later.
கல் உப்பு.
2,000 years later.
ஏ இதுலயா போடுற பச்சை வெங்காயத்தா?
என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நாட்டுக்கோழி செய்யறதுக்கு வடை சட்டி பானைல அடுப்புல வைக்கிறோம். எண்ணெய் சட்டி காஞ்ச உடனே எண்ணெயை ஊற்ற போகிறோம். நாங்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து.
ஆஹா.
சுத்தமான நாட்டுக்கோழி, கருங்கோழி. இது இந்த வில்லேஜுங்களில் தான் கிடைக்கும், டவுனுக்குள்ளே கிடைக்காது. அடுத்தது இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்க மணி. நண்பரே கொஞ்சம் கருவேப்பிலை எடு. போதும். இஞ்சி பூண்டு கட்டி வச்சிரு. கொடு திருப்பதி. நண்பரே வாங்கி வையே. முட்டை கடைசியாக போட்டால் நல்லா இருக்கும். முட்டை கறி மட்டும் தள்ளணும். கருங்கோழி பாருங்க வச்சாச்சு. நம்ம நண்பர் கொஞ்சம் சரக்கு அதிகமாக போட்டாரு, கை கொஞ்சம் உதறுது. தவறுதெல்லாம் நினைச்சிக்காதீங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துட்டு வா. லைட்டா போடுங்க மஞ்சத்தூள் பரவலாக. இன்னும் கொஞ்சம் போடு மணி. ஆ ரைட் போதும்.
கல் உப்பு கொஞ்சம் எடுத்தா, கொஞ்ச நேரம் போடு. கறி சிக்கன் மசால். அடுத்தது வர மிளகாத்தூள் கொஞ்சம். உப்பு போடு. ஆ, போடு. போதும், அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். கரம் மசால் இப்ப வேணாம்டா, அதுக்கு பார்த்துக்கலாம். ஆ, லைட்டாக கொஞ்ச போடு. மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சம் லைட்டாக. ஆ, போதும். தண்ணி, தண்ணி, தண்ணி ஊத்து, ஒரு சொம்பு ஊத்து. இன்னொரு சொம்பு ஊத்து. திருப்பதி கறி வேகட்டும். இங்கே எடுத்தாந்து இருக்கேனே, இன்னும் ஊத்துற வேண்டியது இருக்குதுல்ல. ஊத்து, இன்னொரு சொம்பு ஊத்து. இருக்கட்டும், போதும், போதும். அப்புறம் இது கொதிக்கட்டும், கறி வெந்தா கொஞ்சம் சுண்டும். அது ஒன்றும் போடணும்ல.
A few moments later.
உப்பு போட்டுருக்குது பை. அந்த குழிக்கரண்டி எடுத்தா மணி.
மசாலா இருக்குண்ணா, மசாலா இருக்கும். மசாலா உப்பு போட்டீங்களா?
ஆ, நான் அப்புறம் தான்டா போடுவேன், நீ இதுதான். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி.
என்னை ரொம்ப டார்ச்சர்.
நல்லா கொதிக்க விடு. கறி வெந்தால் தான் அந்த மசாலா ஊற்ற முடியும். இது வேகட்டும் இரு மணி, அது ஒரு திருப்பதியா.
2000 years later.
நாட்டுக்கோழிக்கு மசாலா அரைச்சி வச்சது நாட்டு விதமாக செஞ்சு இப்போ ஊற்ற போகிறோம். நாங்கள் ஊற்றி எங்கள் நண்பர்கள் பூரா சாப்பிடுவோம். தண்ணி இதில் ஃபுல்லாக பிடிச்சோம். குழம்புக்கு தண்ணி குழம்பு வைக்கிறதுக்கு பச்சை நிலஞ்சோறு ஆக்கியிருக்கோம். உருண்டை பிடிச்சி எங்கள் நண்பர்கள் எல்லாம் எங்கள் பிடிச்சி எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு உருண்டை உள்ளங்கையில் வைப்பார். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று. என்னை இப்பயே விடுங்க, நான் வீட்டுக்கு ஓடிடுறேன்னு சொல்றாரு. ஒரு நல்ல நண்பர் இப்படி சொல்றது தவறு. எல்லாம் வந்தா ஒற்றுமையா இருந்து சாப்பிட்டு சந்தோஷமா ஜாலியா போகணும். கரண்டி எடுக்கணும்.
நாட்டுங்கோழி.
நாட்டுக்கோழி.
சும்மா கருங்கோழி கருகருன்னு இருக்குது. கறியும் கருகருன்னு இருக்குது. அண்ணா செஞ்சாரு குழம்பு அட்டகாசமாக இருக்குது, நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுடைய மிடில் கிளாஸ் லைஃப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கட்டர் குவார்டர் கொடு.